வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 17ஆம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். இத்தேதியில் பிறந்தவர்கள் இளமையிலேயே மிகவும் போராடக்கூடிய ஆற்றல் உடையவங்க. வாழ்வில் உயர்ந்த நிலையை கண்டிப்பாக அடைவாங்க. எல்லா கஷ்டங்களையும் மிகுந்த பொறுமையுடன் சகிப்புத்தன்மையுடன் அனுபவித்து முன்னேறக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனாலும் பிறருக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. கலைகளில் வெற்றி உண்டாகும். எதையும் தாங்கும் சக்தி படைத்தவர். பிறர் பணம் எந்நேரமும் இவருடைய கையில் புரண்டு கொண்டிருக்கும். பல கலைகளை கற்க விரும்புவார்கள். சுதந்திரமான மனம் கொண்டவர்கள். கருணையின் கண்களாக விளங்கக்கூடியவங்க. பெரும் முயற்சி செய்து பணம் சம்பாதித்து விடுவார்கள். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பார்கள். போகத்தை தொடர்ந்து அனுபவித்த வண்ணமே இவங்க இருப்பாங்க. பெரும் பணம் சம்பாதிக்க எந்நேரமும் திட்டம் தீட்டிக்கொண்டே இருப்பார்கள். சுதந்திரமாக செயல்படதையே விரும்புவார்கள். எப்போதும் பலருக்கு மத்தியில் இருப்பார்கள். குடும்பத்தில் தனக்கு கட்டுப்பட்ட துணைவியரையே விரும்புவாங்க. சோதனைகளை சாதனைகளாக்கக்கூடியவர்கள். பிடிவாதம், வைராக்கியம், தனி கொள்கை இவங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். எல்லா காரியங்களிலும் ஆற்றலும் திறமையும் உடையவங்களாக இருப்பாங்க. பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. ஆனாலும் சமூகத்தில் நல்ல பேரும் புகழும் பெற்று வாழ்வார்கள். உழைப்பே உயர்வு உறுதுணையாக இவங்களுக்கு இருக்கும். மங்காத புகழோடு கண்டிப்பாக இவர்கள் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.